ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கூட்டினேன். பாருங்க, வாசலெல்லாம் கூட்டி எடுக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் ஃபுல்லாக கூட்டிகிட்டு அங்கே ரோடு ஃபுல்லாக கூட்டிகிட்டு குப்பையெல்லாம் அள்ளி கொட்டுறதுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கருப்பனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்குறேன். இந்த வேலை வந்து எங்கள் அம்மா செய்வாங்க டெய்லியும் கூட்டுறது. இன்றைக்கி தான் நான் கூட்டினேன். ஏன்னா சமையல் செய்வேன் ஸ்கூலுக்கு, கூட்டிகிட்டு இருந்தால் லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு சமையல் செய்வேன், எங்கள் அம்மா கூட்டிடுவாங்க. இன்றைக்கி வந்து லீவு குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறனால சரி கூட்டலாம் அப்படின்னு சொல்லி கூட்டினேன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நானே கூட்டிடலான்ட்டு கூட்டிட்டேன். கூட்டி ஃபுல்லாக குப்பையெல்லாம் வலிச்சு கொட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மாடு இருந்தாவே நம்மளுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையாவது வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இடையில கோழிகளுக்கு தீனி வைக்கிறது, இப்போ கருப்பனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இதில் வேறு அந்த ஆட்டுக்குட்டிக வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் கடமுட கடமுன்னு உருட்டிக்கிட்டே இருக்குதுங்க. அதை ஒரு பக்கம் துரத்துறது. இனி ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டணும். இனிமேல் தான் வந்து நானும் ஆராதனா குட்டியும் டீ வச்சு குடிக்கணும். எங்கள் அம்மா டீ கூட குடிக்கல. டீ குடிச்சிட்டு போமான்னு சொன்னால் எங்கள் அம்மா டீ கூட குடிக்காமல் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க பாத்திரம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் டீ வச்சு குடிச்சிட்டு பாத்திரம் கழுவிட்டு அப்புறம் சமைக்கணும். கருப்பனுக்கும் சாப்பாடு தீர்ந்துச்சு, அவருக்கும் சேர்ந்து சமைக்கணும். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்குது, யூனிஃபார்மெல்லாம் அதெல்லாம் துவைக்கணும். இப்படியே அப்புறம் ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டி தண்ணி வைக்கும்போது மதியத்துக்கு மேலே ஆயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஈவினிங் டைம் ஆயிரும். இப்படி தான் வீட்டு வேலைகள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஆராதனாவோட டிராயிங் பாருங்கள், சூப்பராக இருக்குதா? தண்ணிக்குள்ளே ஒரு கப்பலா எது ஏதோ வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. இந்த அட்டகாசம் தாங்க முடியல, எல்லாம் வந்து கமுத்துட்டு டிராயிங் மாஸ்டர் ஒரே டிராயிங்காக வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆராதனா குட்டி இங்கே பாருங்கள், டீ குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கொத்தமல்லி குருமிளகு போட்டு வைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸ் குட்டி எங்கேன்னு கேட்பீங்க. சுகாஸ் குட்டி வந்து செவியூர் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு வேலை பண்ணிட்டாங்க, வீர தீர செயல் மாதிரி நாய்க்குட்டிக்கிட்ட போய் விளையாடி பல்லு பட்டுருச்சுங்க. அதனால் இன்ஜெக்ஷன் போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி போட வேண்டிய நாள். நேற்றே நைட்டே அவங்க அங்கே போய் ஸ்டே பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஊசி போட்டு வருவாங்க. ஆராதனா குட்டியும் போகிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்களோ எங்கள் கூடயே இருந்துட்டாங்க. ஆராதனா குட்டி ஏம்மா இங்கே பாருமா,
ரெண்டு பேரும் குட்டே போல,
ரெண்டு பேரும் கூட்டிகிட்டே போகலையா முன்னைய?
ஆயோ ஆயா அங்க பழக்கல.
ஆ
ஆயா அங்க பெட்டு மாதிரி தான் பிடிக்கும்.
ஆயா பெட்டு மேலே தான் படுக்குமா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமையல் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறமா ரசம், தக்காளி புளி போட்டு ரசம். இப்போ தான் வந்து ரசம் தாளிச்சு விட்டுருக்குறேன். உரக்கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலை வந்து இல்லை. இது வந்து நைட்டு வச்ச சாப்பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ தாளிக்க போகிறேன். தக்காளி போடாமல் பொடி மட்டும் போட்டு தாளிப்பேன். அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தாளித்து காட்டுறேன். வந்து எப்பவும் போல் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலையும் தாளிச்சாச்சா. இந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள், ஓகே, கொஞ்சமாக மட்டன் மசாலா, ஓகே, எந்தெந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் மசாலா எண்ணெயிலே போட்டுருங்க, அப்போ தான் பச்சை வாசம் போகும், இல்லாட்டி நல்லா இருக்காது. கொஞ்சமாக மல்லித்தூள், மல்லித்தூள் விழுக மாட்டேங்குது. மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக விழுக மாட்டேங்குது. இது வந்து மல்லித்தூள் மல்லித்தூள். அப்புறம் கறி மசாலா, அப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் பொடி உப்பு. உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது கருக விட்டுறக்கூடாது, ஒரு நிமிஷம் சும்மா இப்படி வதக்கினா போதும், இல்லைன்னா கருகிரு பொடிக்கலாம். இப்போ வந்து சாப்பாட்டை கொட்டி கிளறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக செஞ்சு முடிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. இது வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடாது, இப்படி செஞ்சு நல்லதில்லை. ஏதாவது ஒரு டைம் சாப்பாடு மீதியானால் செய்யலாம். ஒரு டைம் செஞ்ச நல்லா இருந்துச்சு, அதனால் இன்றைக்கும் செஞ்சுட்டேன். கொஞ்சமாக தான் இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் சாட்டர்டே அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சாப்பிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மாடு ஆடெல்லாம் பிடிச்சிட்டு போகலான்ட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மாடை பிடிச்சிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கிறேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து, சிஸ்டராக பிரதரான்னு தெரில, இந்த ஏரியாவை பார்த்தாவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே பயமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பகல் நேரத்தில் இருக்காது, ஏன்னா பிறந்த ஊருங்கனால எங்களுக்கு தெரியாது அவ்வளோக்கா. நான் ஈவினிங் டைமில் ஒரு 6 மணிக்கு மேலே ஆடு மேய்ஞ்சிட்டே இருந்துச்சுன்னா எனக்கே பயமாக இருக்கும், யாராவது வந்தால் கூட தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, சுற்றியும் தோட்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பள்ளம் ஏரி அந்த சைடு ஒரே புதற்காடு மாதிரி தான் இருக்குங்க. உண்மையாலுமே வந்து சிட்டியில் இருக்கிறவங்களாம் அதை பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்கும். என்னடா ஆளே நடமாட்டம் இல்லாத பகுதியில் நிற்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். வீடு பக்கம்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிறந்த ஊருங்கிறதுனால அவ்வளோக்கா எங்களுக்கு தெரிவிக்கிறதில்ல. இதுவே நானாக இருந்தாலும் புது ஊராக இருந்தால் கண்டிப்பாக இப்படி தான் பயப்படுவேன். எப்படி தான் ஆளே இல்லாத பக்கம் வந்து ஆடு மேய்க்கிறீங்கன்னு நானும் கேட்பேன். பிறந்து வளர்ந்து இதுலேயே ஸ்கூலுக்கு டெய்லியும் நடந்து பஸ்ஸுக்கு போயிட்டு வரவும் இருந்ததுனால பழக்கப்பட்டதுங்கிறனால இப்போது கொஞ்சம் பயம் இல்லை. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு நம்ம சேஃப்டியாக தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் இல்லாமல் நான் வரதில்லை. அதனால தான் யாராவதுகிட்ட வந்தாலுமே யாராவதுகிட்ட ஃபோன் பேசிகிட்டே தான் வருவேன், பேசிகிட்டே தான் நிற்பேன். யாராவது கூட இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் அந்த மாதிரி தான் இருப்பேன் எப்போவுமே.
ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிட்டு நின்றுட்டு ஆடு மேய்ப்பேன். குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்கிறாங்க. சுகாஸ் குட்டியும் வந்தாச்சு. சீக்கிரமாக பிடிச்சிட்டு போகணும். நேற்று ஒரு 12 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு தான் கொண்டு போனோங்க ஃப்ரெண்ட்ஸ் மாடு. இன்றைக்கி மேய்க்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் பார்க்கணும். ஸோ பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது. எங்கள் அம்மா காலையில் எழுந்திரிச்சோன்னே கிளம்புனது டீ கூட குடிக்கல, இன்னும் வரல. ஃபோனும் 2 ஃபோனும் வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்க. காயத்ரி, எங்கள் அண்ணா, காயத்ரியோட அம்மா எல்லாருமே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மாவை பார்க்குறக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா 2 ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாவது என்ன டைமுக்கு வரேன்னு தெரிஞ்சுட்டு அவங்கக்கிட்ட சொல்லலான்ட்டு பார்த்தா 2 ஃபோனும் வீட்டில் இருக்குது, இன்னும் வரவும் இல்லை. வந்தால் கூட சரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் வரும். கால் ஃபுல்லாக சேறு, தண்ணி குடிக்கிறதுக்கு போயிருக்க மாட்டேங்குது பாவம். வாரு வீட்டுக்கு போய் குடிச்சிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன் பிடிச்சிட்டு. ஆடு பாருங்க, என்னடா மாட்டை மட்டும் பிடிச்சிட்டு போகிறாங்க, நம்மளை பிடிச்சிட்டு போகலையேன்னு கத்துறாங்க. பார்த்துட்டேனே, நான் வரும்போதும் பார்த்துட்டு கத்துனாங்க. நான் நேராக நடந்து போயிட்டேன். இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, அவங்க ரெட்டி ஓடியாருது பாருங்க. தண்ணி தாகத்துக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே தீனியே இல்லையா. இருங்க, மாட்டை கட்டி வச்சுட்டு வரேன். ஓகே, அமைதியாக பின்னாடியே வர மாதிரி இருந்தால் மாட்டையும் முடிச்சுட்டு ஆட்டையும் அவுத்து விடலாம். இது அடங்கா மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தோட்டத்துலலாம் போய் பூந்துடும், வீட்டுக்கெல்லாம் வராது. மற்றவங்க ஆடெல்லாம் அவங்க பின்னாடியே போகும். இது அடங்கா பிடாரிங்க. பசிக்கு அப்படி பாவ பசி தாங்க முடியாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப. நேற்று ஃபுல்லாக என்னை சுற்ற விட்டுருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஆடு மேய்ச்சி டயர்டாகிட்டு நான் ஃபுல்லாக அங்கங்கே ஓடிடுச்சு. மழை வேறு ஒரு பக்கம் வந்துடுச்சு. மாட்டை பிடிச்சி கட்டலான்னு கட்டிகிட்டு இருக்கிற கேப்பில் எங்கே எங்கேயோ ஓடி ஊர் ஃபுல்லாக தேடி அப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. நேற்றுலாம் ஃபுல் டயர்ட் ஆகிட்டேன். அதனால தான் வந்து அவுத்து விட்டுட்டு வெயிலும் இல்லை. ஓகே, வாங்க போகலாம்.